om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan இப்போதே உனக்கு சத்தியம் செஞ்சு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்ச மறு நிமிஷம் உன் வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்க தான் போகுது. நீ மலை போல பெருசா இருக்கே நினச்சிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாத காற்றாகவும் தூசியாகவும் மாற்ற வந்திருக்கேன். உன் காலுக்கு கீழே தான் எல்லா வெற்றிகளும் குமிஞ்சு கிடக்குதுன்றத நீ எப்போது பார்க்க போற? இத்தனை நாளா மற்றவங்களையும் உன் குடும்பத்தையும் சொந்தக்காரவங்களையும் சுற்றப்பட்டத்தையும் யோசிச்சியே தவிர உன்னை நீ சரியாக கவனிச்சுக்கவும் இல்லை, உன் உடம்பு மேலே நீ அக்கறை செலுத்தவும் இல்லை. இப்படி உன் உடலையும் உன்னையும் பற்றி யோசிக்காத நீ இப்போது பிரச்சனைகளில் மாட்டிக்கும் போது, உடம்பு சரியில்லாத போகும்போது, ஏதாவது ஒரு கஷ்டம்னு வரும்போது மட்டும் நம்ம கவனிக்காம விட்டுட்டோமேன்னு கவலைப்படுறியே தவிர மறுபடியும் உன் இஷ்டத்துக்கு நீ செய்கிறத தானே செய்கிறாய். இனிமேலாவது மற்றவங்களுக்காக வாழ்ந்தது போதும், நமக்காகவும் கொஞ்சம் வாழலான்னு முடிவெடு. உனக்காக உன் அப்பன் murugan நானே துணையாக இருக்கும்போது வேறென்ன எதிர்பார்க்கிற? என்னை மனசில் நினச்சிக்கிட்டு உன் மனசு கஷ்டங்களையும் பாரங்களையும் சரி பண்ண வேண்டிய வேலையை ஏன் பொறுப்பில் விட்டுடு. இந்த உலக வாழ்க்கையில் நீ சம்பாதிக்க வேண்டிய முக்கியமான குணம் என்னன்னா பொறுமை. என்ன நடந்தாலும் அவசரப்படாம, பதட்டப்படாம, பயப்படாம பொறுமையா நிதானமா எல்லாத்தையும் கையால கத்துக்கோ. எல்லா விஷயங்களையும் அமைதியாக எதிர்கொள்ளும் போதுதான் அதை எப்படி சரி செய்யறதுன்ற விஷயம் உனக்கு சுலபமாக புரிய வரும். நீ விழுந்து விழுந்து சிரி, நல்லா சந்தோஷமாயிரு. ஆனால் ஒருபோதும் கஷ்டப்படுறவங்களை பார்த்து சிரிக்கிறதும் கீழே விழுந்தவர்களை பார்த்து சிரிப்பதும் கூடாது என் செல்வமே. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தன் கீழே விழுந்துட்டான், தோத்து போயிட்டான்னு அவனை பார்த்து நக்கல் பண்ணி கேலி பண்ணி சிரிச்சினா நாளைக்கு அதே நிலைமை உனக்கும் நிச்சயமாக வருங்கிறத நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில உயர்வதும் தாழ்வதும் கீழே விழுவதும் எந்திரிச்சு நிற்பதும் எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே. இன்னைக்கு ஒருத்தன் சறுக்கி விழுந்துட்டான்றதுக்காக நாளைக்கு என்னவோ உங்களுக்கெல்லாம் சரிவே வராதது போல கவலைப்பட்டு யோசிக்காம சிரிக்கக்கூடாது. எப்போவுமே யாருக்கு என்ன வேணும்னாலும் நடக்கலாம். கீழே விழுந்தவனையும் கஷ்டப்படுபவரையும் பார்த்து நம்ம சந்தோஷப்படக்கூடாதுன்ற முடிவில் உறுதியாக இரு. இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த கலியுக காலத்தில் உள்ள மனிதர்கள் அடுத்தவன் முன்னேறணுன்றதை நினைக்கிறாங்களோ இல்லையோ, தான் முன்னேறணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, யாருமே முன்னேறிடக்கூடாது, நம்மளை மிஞ்சி யாரும் நல்ல நிலைமையில வாழ்ந்துடக்கூடாதுன்னு அடுத்தவனை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்காங்க. நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்னை விட யாரும் முன்னேறிடக்கூடாது, நல்ல நிலைமைக்கு வந்துடக்கூடாதுன்னு இப்படி தப்பாக யோசிக்கிற மனிதர்களை பார்க்கும்போது எனக்கே வருத்தமாகத்தானே இருக்கு.
எனக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தாலும் இப்போதே இந்த கலியுக காலத்துல யாரையுமே சரி செய்ய முடியாத அளவுக்கு எல்லாருமே தப்பா யோசிக்கிறாங்களாவும் தவறு செய்பவர்களாகவும் மாறிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் மொத வேலையா என் பிள்ளைகளை திருத்தும் வேலையில களம் இறங்கிட்டேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருந்தாலும் உன் உதட்டுக்கு அதெல்லாம் தெரியாம எல்லார்கிட்டையும் சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கு. இதுதான் எனக்கு பிடிச்ச விஷயம். மனசுல ஆயிரம் கவலைகள் இருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகளை பற்றி உன் மூளை சிந்திச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் யாரை பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு நல்லா இருக்கேன்னு சொல்லுகிற அந்த நல்ல மனசும் பக்குவப்பட்ட குணமும் இந்த பூமியில இப்போ எல்லாருக்கும் இல்லாம போயிடுச்சு. நீ எப்பவுமே நான் நல்லா இல்லை, என் வாழ்க்கையில கவலை இருக்கு, அது பிரச்சனை இது பிரச்சனை அது கஷ்டம்னு புலம்பிக்கிட்டே இருக்காம, நான் நல்லா இருக்கேன், என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு, நான் நிம்மதியா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு எல்லாரிடமும் நேர்மறையாக பேச பழகிக்கோ. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது தானே. இப்போ வேணும்னா உன் வாழ்க்கையில கஷ்டமும் கவலைகளும் இருக்கலாம். ஆனா இது நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரம் இதை துரத்தி அடிச்சிட்டு உனக்கான நிம்மதியான சந்தோஷம் தரும் வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. சின்ன வயசுல எல்லாரும் தவறான விஷயங்கள் தான் சரின்னு நினச்சிக்கிட்டு அதை முழுசா நம்புறீங்க. காலம் போக போக அனுபவம் வர வர சரியான விஷயங்களை கூட சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு மனசு மாறிடுது. மொத்தத்தில் இளமையோ முதுமையோ கடைசி வரைக்கும் நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்காமலேயே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணுமா என்ன? எப்பவுமே எல்லா விஷயமும் சரியானதும் கிடையாது, எல்லா மனிதர்களும் தப்பானவங்களும் கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மனிதர்களும் கால நேரத்துக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்றாற் போல மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் எல்லா விஷயத்தையும் முழுசாக நம்புறதும் தப்பு தான், எல்லா விஷயத்தையும் எப்போதும் சந்தேகப்படுறதும் தப்பு தான். கொஞ்சம் யோசித்து பொறுமையாக பார்த்துட்டு அப்புறமா அதை நம்புனீனா அது ஒருபோதும் தப்பாக போகாது. எல்லாரும் என்ன சொன்னாலும் நீ சகிச்சுக்கிட்டே போகிறதால தான் இப்பெல்லாம் உனக்கு மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு பதிலாக எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி பேசணுமோ அந்த இடத்தில் கட்டாயம் பேசிவிடு என் செல்வமே. ஏன்னா உன்னை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசுகிறாங்க, விமர்சனம் வைக்கிறாங்க, கண்ட மேனிக்கு உன்னை திட்டுறாங்கன்னு சொல்லியும் போதும் கூட நீ அமைதியாக பேசாமல் இருந்தினா அந்த இடத்தில் உனக்கு மதிப்பும் மரியாதையும் குறைஞ்சி போய் இதையே அவங்க காலம் முழுவதும் பழக்கமாக ஆக்கிக்குவாங்க. அதே போல் சில இடங்கள்ல நீ பேசுனா பிரச்சனை வரும், சண்டை பெருசாகும்னு தெரியும் போது பேசாமல் இருப்பது தான் புத்திசாலித்தனம். பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசக்கூடாத இடத்துல அமைதியாக இருக்கணும். எந்த இடத்துல பேசுறது எப்போ பேசக்கூடாதுன்னு தெரியலையே முருகான் தானே யோசிக்கிற. நீ எப்போ எதை செய்யணுங்கிறத உன் மனசுக்குள்ள நான் வந்து குடியேறி உனக்கு சூட்சுமமாய் வழிகளாய் உணர்த்துகிறேன் என் செல்வமே.
வாழ்க்கையில் எப்போதுமே சிரித்து சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தால் வாழ்க்கையில் வளர்ச்சிங்கிறது சாத்தியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷன் வாழ்க்கையில் முன்னேறணும்னு முயற்சி செய்யும் போது பல கஷ்டம் வரும், பிரச்சனைகள் வரும். அப்போதுதான் அதை தாண்டி தான் வளர்ச்சி உண்டாகும் என் செல்வமே. நீ எந்த விஷயத்துக்கும் கஷ்டப்படாமல் எதுக்கும் பெருசாக முயற்சி செய்யாமல் இருக்கிற வாழ்க்கையே போதும்னு, இந்த சம்பாத்தியமே போதும்னு இருக்கிறதையே அனுசரித்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாகாது. வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், இன்னும் நல்ல நிலைமைக்கு வரணும்னு நீ ஆசைப்பட்டினா அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிறத யோசித்து அதற்கான முயற்சிகளையும் நீ செஞ்சுதான் ஆகணும். வாழ்க்கையில் சொகுசும் சுகமும் சம்பாத்தியமும் செல்வமும் அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது. சில விஷயங்களை கஷ்டப்பட்டு கடந்து வந்தால் மட்டும்தான் அதையெல்லாம் பெற முடியும் என் செல்வமே. வாழ்க்கையில் உனக்கு துன்பமே இல்லைன்னா நீ எதுவும் பெருசாக சாதிக்கலைன்னு அர்த்தம். சாதனைகள் படைச்ச அனைவருமே துன்பங்களை கடந்து வேதனைகளை தாண்டி வந்தவங்க தான். நீயும் இப்போது இருக்கும் உன் வாழ்க்கையில் இந்த வேதனைகளை எல்லாம் தாண்டி உன்னுடைய துன்பங்களை கடந்து வாழ்க்கையை சரியாய் முயற்சி செஞ்சினா நிச்சயமாக வெற்றி பெறுவாய். வலிமையாக இருக்கேன், நான் தைரியமாக இருக்கேன்னு நீ திரும்ப திரும்ப சொல்லும்போது இன்னும் உன் வாழ்க்கையில் வலிமை அதிகமாகும். அப்படி உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு வலிமையான ஆளாக மாறணுமே தவிர, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு மனசு சரியில்லை, அது வலிக்குது இது வலிக்குது, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சோர்வுங்கிற சொல்லையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு சோர்வை உண்டாக்கிக்காதே. உன் மனசில் நீ என்ன யோசிக்கிறியோ அப்படிதான் உன் உடல் வேலை செய்யும். நீ மனசளவில் சோர்ந்து போயிட்டினா உடல் எப்படி சுறுசுறுப்பாக இயங்க முடியும்? சில நேரங்களில் உடம்பே கூட உனக்கு ஒத்துழைக்காது. ஏதாவது ஒன்று வலிக்கிற மாதிரியும் அல்லது ஏதோ ஒன்று முடியாத மாதிரியும் கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரியும் உடல் உனக்கு சமிகைகளை காட்டினாலும் நீ மனசளவில் தெம்பாக மாறணும். இல்லை என்னால் முடியும், நான் நிச்சயமாக செய்வேன்னு உன் மனசுக்குள்ளே நீ தெம்பையும் தைரியத்தையும் வரவழைச்சிக்கிட்டு வேலை செய்யும் போது அந்த எண்ணங்களின் வடிவமே உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றிடுமென் செல்வமே. எப்பவுமே நீ ஒரு தீர்மானித்த குறிக்கோளில் உறுதியாக இருக்கணும். உனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதில் நீ உறுதியாக வைராகியமாக வேலை செய்யும் போது அந்த குறிக்கோளை நிச்சயமாக நீ ஜெயிச்சே தீருவாய். நீ சாதிக்கணுன்ற எண்ணம் உனக்கு இருக்குது தானே? அப்புறம் என்ன, அதுக்கேற்றாற் போல மாற்றங்களை உருவாக்கு. வாழ்க்கையிலையும் என்ன மாறினாலும் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அப்படி மாற்றங்களை ஏற்றுக்க மாட்டேன், அது கஷ்டமாக இருக்குது, இது முடியாதுன்னு வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா அற்புதமான வாய் விஷயங்களை நீ இழந்து விடுவாய் என் செல்வமே.
வாழ்க்கையில் பல அற்புதமான விஷயங்கள் நடக்க போகிறதுக்கு முன்பாக சில கஷ்டமான விஷயங்கள் நடக்க தான் செய்யும். ஆனால் நீ சோர்ந்து போகாமல் அதை தைரியமாக எதிர்கொள்ளும் போதுதான் அடுத்தடுத்த அதிர்ஷ்டமும் அற்புதமும் உன்னை வந்து சேரும். இப்போது அப்படிதான் உனக்கான வாழ்க்கையில அதிசயத்தை அழகாக அற்புதமாக நிகழ்த்த வந்திருக்கேன். கரைக்கு போய் சேரணும்னா கையில படகு மட்டும் இருந்தா பத்தாது. கடலுக்கு நடுவில் நிற்கிற உனக்கு நல்ல துடுப்பும் இருந்தால்தானே படகு மேலே உக்காந்து துடுப்பை போட்டு கரையை போய் சேர முடியும். உன் வாழ்க்கைக்கு துடுப்பாக உன் அப்பன் murugan நானே இருக்கும்போது வேற என்ன கவலை? நிச்சயமா உன்னை கரைக்கு கூட்டிட்டு போய் நான் சேர்க்கிறேன். நீ எப்போதும் உன் கூட நல்ல மனிதர்களையும் நல்ல உறவுகளையும் வச்சுக்கோ. இது செஞ்சா தப்பா போயிருமோ, அது செஞ்சா தப்பா போயிருமோன்னு எப்பவுமே தவறுகளை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காத. வாழ்க்கையில தப்பும் தவறும் நஷ்டமும் பிரச்சனையும் வருவது இயல்பான ஒரு விஷயந்தான். யாருமே கீழே விழுகாமலேயே வண்டி ஓட்ட கற்றுக்கவும் முடியாது, சறுக்கி விழுகாமலேயே வாழ்க்கையில சாதிக்கவும் முடியாது. சர்க்கல்கள் சிக்கல்கள்னு எல்லாத்தையும் தாண்டி கீழே விழுந்தாலும் நான் எழுந்து ஓடுவேன்ற நம்பிக்கையோட நீ ஓடிக்கிட்டே இருக்கும்போது தான் வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றம் உண்டாகும். நீ எந்த அளவுக்கு என்னை பக்தியோடு வணங்குறியோ அந்த அளவுக்கு உன் அப்பன் murugan உன்னை நோக்கி உன் பக்கத்தில் வருவேன். நீ எப்போதும் எல்லாருக்கும் சேவை செய்யக்கூடிய நல்ல மனசோட இருக்கும் பட்சத்தில் நானும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு முடிப்பேன் என் செல்வமே. உன்னை வெறுப்பது யாராக இருந்தாலும் எல்லாரையும் நேசிப்பது நீயாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ எந்த காரணத்துக்காகவும் யாரையுமே வெறுக்காதே. அவங்க சரியானவங்களா இருந்தாலும் சரி, தப்பானவங்களா இருந்தாலும் சரி, எப்போதுமே ஒரு இடைவெளி விட்டு அவங்க கூட பழகவும் அவர்களுக்கான அன்பை கொடுக்கவும் தயாரான பிள்ளையாக இரு. உன்னை வீழ்த்தவே முடியாதுன்னு யாராவது உன்னை வந்து சொல்லும் அளவுக்கு நீ வெற்றி மேல் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பேன்னு நீ தைரியமாக சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு துணிவோட எல்லா விஷயங்களையும் செஞ்சு மாபெரும் வெற்றியை பெற தயாராகு என் தங்கமே. நீ மட்டும் சிறகை விரித்து பறக்க ஆரம்பிச்சினா அந்த வானத்தை விட கடந்து மேலே போய்கிட்டே இருப்ப. ஆனால் நீ தான் உன் திறமையை புரிஞ்சுக்காம இருக்க. நீ உன்னுடைய அருமை பெருமையையும் திறமையையும் உன்னுடைய மதிப்பையும் உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டீனா வாழ்க்கையே உன் வசமாக மாறிவிடும் என் செல்வமே. ஒரு வெற்றிகரமான மனிதன் தான் செய்த தவறுகளை திருத்திக்கிட்டு புது வழியில வேலை செஞ்சு இன்னொரு மூணு விஷயங்களில் வெற்றி பெறுவானே தவிர, இந்த முறை நான் தோத்து போயிட்டேன், இனிமே நான் எதுவும் முயற்சி செய்ய போறதில்லைன்னு மூளையில முடங்க மாட்டான். வாழ்க்கையில் ஒரு விஷயம் நீ செஞ்சது தப்பாக போயிடுச்சுன்னா அவ்வளோதான், இனிமேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்ற மனநிலைமைக்கு ஒருபோதும் வராதே. இது தப்பாக போயிடுச்சுன்னா நான் இன்னொரு முறையில் முயற்சி செய்கிறேன்னு வேறு வேறு முறைகளில் முயற்சி செய்ய பழகு.
எப்போதுமே எரிகிற விளக்காக இரு. அப்போதுதானே மற்ற விளக்குகளை ஏற்றி வைக்க முடியும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்படாத. உன் வாழ்க்கைக்கான ஒளி விளக்காக நான் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் ஜொலி ஜொலிக்க வைப்பதற்கு எல்லா வேலைகளையும் செய்ய போறேன். நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாக மாற்றி காட்டுவதற்காக தான் இப்பொழுதே நான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே.